தமிழ்நாட்டில் இன்று வேட்புமனு தாக்கல் விறுவிறுப்படைந்திருக்கிறது. முக்கிய கட்சிகளின் வேட்பாளர்கள் ஊர்வலமாக சென்று மனு தாக்கல் செய்து வருகின்றனர். சேலம் திமுக வேட்பாளர் செல்வ கணபதி தற்போது வேட்பு மனுவை தாக்கல் செய்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். தேர்தல் அலுவலர் பிருந்தா தேவியிடம் அவர் தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். அதேபோல விருதுநகர் தேமுதிக வேட்பாளர் Vijay Prabhakaran தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்து வருகிறார். தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் விருதுநகர் தேமுதிக வேட்பாளர் Vijay Prabhakar தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். தமிழ்நாடு முழுவதுமாக இன்று வேட்புமனு தாக்கல் விறுவிறுப்படைந்திருக்கிறது. முக்கிய கட்சிகளின் வேட்பாளர்கள் ஊர்வலமாக சென்று தங்களுடைய வேட்பு மனுவை தேர்தல் நடத்தும் அலுவலர்களிடம் ஒப்படைத்து வருகின்றனர். இந்நிலையில் விருதுநகர் தொகுதியில் தேமுதிக சார்பில் போட்டியிடும் Vijay Prabhakar தன்னுடைய வேட்பு மனுவை தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் தாக்கல் செய்கிறார். அந்த காட்சிகளை நேரலையில் பார்த்து வருகிறோம். இதேபோல திருச்சியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளரும் தன்னுடைய வேட்பு மனுவை தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் தாக்கல் செய்கிறார். அந்த காட்சியை நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் இன்று வேட்புமனு தாக்கல் விறுவிறுப்படைந்திருக்கிறது. இந்நிலையில் கட்சிகளின் வேட்பாளர்கள் அந்தந்த தேர்தல் நடத்தும் அலுவலர்களிடம் தங்களுடைய வேட்பு மனுக்களை இன்று தாக்கல் செய்து வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.